அன்பு நேயர்களுக்கு இனிய வணக்கம். தனுசு ராசிக்கார நேயர்களுக்கு தனுசு ராசிக்காரங்களை பொறுத்த வரைக்கும் பெரிய இலக்குக்காக தாங்க வாழ்க்கையில போராடிக்கிட்டு இருப்பாங்க. அந்த இலக்கை அடையிறதுக்காக இரவு பகல் பாராம உழைச்சுக்கிட்டே இருப்பாங்க. தூங்க கூட மாட்டாங்க, நிம்மதியா சாப்பிடக்கூட மாட்டாங்க. ஆனா இவங்களுடைய இலக்கு நோக்கிய பயணத்துல எந்த ஒரு ஒளிவு மறைவும் இருக்காதுங்க. தான் மட்டும்தான் வெற்றி அடையணும் அப்படிங்கிற தன்னலமெல்லாம் இருக்காது. தன்னை சுற்றி இருக்கிறவங்களும் வாழ்க்கையில நல்லா இருக்கணும், எல்லாருமே முன்னேறணும் அப்படின்னு நினைக்கக்கூடியவங்க தான் நம்மளுடைய தனுசு ராசிக்காரங்க. தனுசு ராசிக்காரங்களை பொறுத்த வரைக்கும் ஒரு எடுத்துக்காட்டு கூறலாங்க. எப்படி நெல்லுக்கு பாயிற தண்ணி புல்லுக்கும் பாயிட்டுன்னு சொல்லுவாங்கல்ல, அந்த மாதிரி தாங்க தனுசு ராசிக்காரங்களும். தான் வாழ்க்கையில தான் இலக்கு அடையிறது மட்டும் இல்லாம தனக்கு தெரிஞ்சவங்க, தனக்கு பிடிச்சவங்க, தனக்கு பிடிக்காதவங்க எல்லாருமே வாழ்க்கையில முன்னேறட்டும் அப்படின்னு நினைக்கக்கூடியவங்க தான் நம்மளுடைய தனுசு ராசிக்காரங்க. உண்மையானவங்க, நேர்மையானவங்க, எதிரிகள் கூட நல்லா இருக்கணும்னு நினைக்கக்கூடியவங்க. தன்னை அழிக்கணும், தனக்கு துரோகம் பண்ணிட்டா அப்படின்னு எல்லாம் கோவப்பட மாட்டாங்க. அவங்களோட சூழ்நிலை என்னமோ தெரியாம கோவப்பட்டுட்டாங்க, தெரியாம எனக்கு தப்பு செஞ்சுட்டாங்க, என் மனசை கஷ்டப்பட்டுட்டாங்க, அதுக்காக அவங்களுக்கு கஷ்டத்தை கொடுத்துறாத இறைவா அப்படின்னு தன்னை அழிக்க நினைச்சவங்களுக்காக கூட கடவுள்கிட்ட பிரார்த்தனை பண்ணக்கூடியவங்க தான் நம்மளுடைய தனுசு ராசிக்காரங்க. உண்மைக்காகவும் நேர்மைக்காகவும் எந்த காலத்திலையும் புறமா நடத்துக்கவே மாட்டாங்க. உண்மையா இருப்பாங்க, நேர்மையா இருப்பாங்க. வாழ்க்கையில எந்த ஒரு சூழ்நிலையிலும் நட்பை விட்டு தர மாட்டாங்க. நட்புக்கு முக்கியத்துவம் தரக்கூடியவங்களா இருப்பாங்க. தன்னுடைய குடும்பத்துக்காக தன்னுடைய வாழ்க்கையவே முழு மனதோட அர்ப்பணிப்பாங்க. என் வாழ்க்கை என்னங்க இருக்கு, என் குடும்பம் நல்லா இருந்தா போதும் அப்படிங்கிறது எவ்வளவு பெரிய மனசு. இந்த காலத்துல சின்ன வயசு குழந்தைங்கள்லாம் கூட அப்படி இருக்குன்னு பார்த்தா அது நம்ம தனுசு ராசிக்காரங்களா தான் இருக்கும். தான் குடும்பத்தோட சூழ்நிலையை புரிஞ்சுக்கிட்டு அப்பா அம்மாவோட அன்புக்காக ஏங்கிட்டு இருக்கிறவங்க தான் நம்மளுடைய தனுசு ராசிக்காரங்க. இவங்களை பொறுத்த வரைக்கும் உண்மையா இருப்பாங்க, எல்லாருமே நல்லா இருக்கும்னு நினைப்பாங்க. சமுதாயத்தோட மாற்றத்துக்காக அரும்பாடுபடுவாங்க. இந்த சமுதாயத்துல ஒரு முன்னேற்றத்தை கொண்டு வரணும் அப்படிங்கறதுக்காக ஒவ்வொரு நாளும் அரும்பாடுபடுவாங்க. கடவுளே கண்கண்ட தெய்வம்னு நினைக்கக்கூடியவங்க தான் நம்மளுடைய தனுசு ராசிக்காரங்க. மனசுல எப்பவுமே தைரியம் கொஞ்சம் அதிகமாவே இருக்கும், தன்னம்பிக்கை அதை விட அதிகமா இருக்கும். எல்லார்கிட்டயும் ஈஸியா பழகிடுவாங்க, ஈஸியா எல்லாரையும் நம்பிடுவாங்க. இதுல என்ன நெகட்டிவான விஷயம் அப்படின்னு பாத்தீங்கன்னா, எல்லார்கிட்டயும் ஈஸியா பழகிறது கூட தப்பு இல்லைங்க, ஈஸியா நம்புறாங்க பாருங்க, அங்கதான் இவங்க மாட்டிக்கிறாங்க. இவங்களோட சொந்த பந்தங்கள், இவங்களுக்கு தெரிஞ்சவங்க, இவங்களோட நட்புகள் எல்லாம் இவங்களோட இந்த குணத்தை பயன்படுத்திட்டு அவங்களோட தேவைகளை நிறைவேற்றிக்கிறாங்க. தேவைக்காக மட்டும் நம்மளுடைய தனுசு ராசிக்காரங்களை யூஸ் பண்ணிக்கிறாங்க. என்ன பண்றது, தனுசு ராசிக்காரங்க அவங்க மேல கோவப்பட முடியாது. ஏன்னா அவங்க நெருங்கிய சொந்தங்களாகவும் நெருங்கிய தோழர்களாகவும் போயிட்டாங்க. பரவாயில்ல, ஒரு நாள்ல ஒரு நாள் திருத்திடலாம் இந்த மனுஷனை அப்படின்னு நினைச்சுக்கிட்டு பொறுத்துக்கிட்டே வாழ்ந்துட்டு இருப்பாங்க நம்மளுடைய தனுசு ராசிக்காரங்க. இவங்களுடைய கனவுகள்னு பாத்தீங்கன்னா எல்லாத்தோட கனவு மாதிரி சிறுசாலா இருக்காதுங்க. மத்தவங்க எல்லாம் கண்டு வாய பொளக்கிற மாதிரி, கண்ணாமூடி பிதுங்குற மாதிரி உங்களோட கனவுகள் எல்லாம் சிறப்பாக இருக்கும். யோசனைக்கும் நல்ல சிந்தனைக்கும் பேர் போனவங்க, ஆன்மீகத்தின் வழி நடக்கக்கூடியவங்க, தன்னை சுத்தி இருக்கிறவங்க எல்லாருமே சிரிச்சுக்கிட்டே இருக்கணும், எப்பவுமே சந்தோஷமா இருக்கணும்னு நினைக்கக்கூடியவங்க. இந்த அளவுக்கு தங்கமான குணம் கொண்ட தனுசு ராசிக்காரங்களுக்கு இந்த நிமிஷத்துல எப்படி இருக்காங்கன்னு பாத்தீங்கன்னா, நல்லா இருக்க சொல் நல்லபடியா சொல்ற மாதிரி எல்லாம் ஒண்ணு இல்லைங்க. இவங்க வாழ்க்கையில கண்ணீர் மட்டும்தான் நிலைச்சிருக்கு. எல்லாரையும் நம்பி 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 ஏமாந்து இப்ப நடுத்தெருவுல தத்தளிச்சிட்டு இருக்கிற நிலையில தான் நம்மளுடைய தனுசு ராசிக்காரங்க இருக்காங்க. இந்த நிலை மாறுமான்னு பாத்தீங்கன்னா நிச்சயமா மாறப்போகுதுங்க. இந்த மாதம் வரக்கூடிய இரண்டு விதமான ராஜயோகங்கள் உங்களுடைய வாழ்க்கைய முழுமையா மாற்ற போகுதுங்க. அசுரனின் குருவான சுக்கிரன் தனது சொந்த ராசியான ரிஷபத்தில் நுழையிறாருங்க. இந்த ராஜயோகத்தை மாளவிய ராஜயோகம்னு சொல்றோம். இது முதலாவதாக ராஜயோகம். இரண்டாவதாக வரக்கூடிய ராஜயோகம் என்னன்னு பாத்தீங்கன்னா, அதே சமயம் புதன் பகவான் தன்னோட ராசியான மிதுனத்துல நுழையிறாருங்க. இந்த யோகத்தை வக்ர ராஜயோகம்னு சொல்றோம். மாளவிய ராஜயோகம் முதலாவது, இரண்டாவது வக்ர ராஜயோகம். இந்த இரண்டு ராஜயோகங்களும் ஏற்பட்டு சுமார் நூறு ஆண்டுகள் ஆயிருச்சு. நூறு ஆண்டுகளுக்கு பிறகு இந்த இரண்டு ராஜயோகங்களும் இப்பதாங்க ஏற்படுது. இந்த ராஜயோகங்கள்னால நம்மளுடைய தனுசு ராசிக்காரங்களுடைய வாழ்க்கையில முழுமையான மாற்றங்கள் வரப்போகுது. இதனால் வரைக்கும் கண்ணீர் சிந்தன தனுசு ராசிக்காரங்களுடைய வாழ்க்கையில நீ சிரிப்பு சத்தம் மட்டும்தான், மகிழ்ச்சி மட்டும்தான். குடும்பத்துல சுப நிகழ்ச்சிகள், சுப செலவுகள், குடும்பத்தில் அமைதி, கணவன் மனைவிக்கிடையே இருந்த ஈகோ பிரச்சனை காணாம போறது, நினைத்த ஆசைகள் எல்லாமே தடைகள் இல்லாம நடக்கிறது, இந்த மாதிரி அனைத்து பிரச்சனைகளுமே முடிவுக்கு வரப்போகுது. சொல்ல போன ஆசைகள் நிறைவேறும், கவலைகள் குறையும், கனவுகள் நனவாகும். அந்த மாதிரி யோகத்தை தான் நம்மளுடைய இந்த இரண்டு ராஜயோகங்களும் உங்களுக்கு அள்ளித்தரப்போகிறது. உங்களுடைய வாழ்க்கையவே தலைகீழா மாத்த போகுது. இதனால் வரைக்கும் கண்ணீர் சிந்தி உங்கள் வாழ்க்கையில் இந்த சிரிப்பு சத்தம் மட்டும்தான் கேட்க போகிறது. தனுசு ராசிக்காரர்களே, அடுத்ததாக உங்களுடைய ராசியில் இருக்கக்கூடிய நட்சத்திரங்களுக்கும் உங்களுடைய ராசிக்கும் இந்த இரண்டு ராஜயோகத்தால் வரக்கூடிய பொது பலன்களையும் நட்சத்திர பலன்களையும் விரிவாக பார்க்கலாங்க. தனுசு ராசி எடுத்துக்கிட்டீங்கன்னா இருக்கக்கூடிய நட்சத்திரம்னு பார்த்தா மூல நட்சத்திரம், பூராடம், உத்திராடம், ஒன்னாம் பாதம். இந்த நட்சத்திரங்களை எல்லாம் உள்ளடக்கிதாங்க நம்மளோட ராசி. கிரகநிலைன்னு பாத்தீங்கன்னா இந்த மாதம் தைரிய வீரியஸ்தானத்துல புதனுங்க, சனிங்க, சுகஸ்தானத்துல ராகுங்க, சுக்கிரனுங்க, சூரியனுங்க, பஞ்சமஸ்தானத்துல சந்திரனுங்க, ரண ருண ரோகஸ்தானத்துல குருங்க, களத்திரஸ்தானத்துல செவ்வாய்ங்க, தொழில் ஸ்தானத்துல கேது வலம் வராங்க. இதனால இந்த இரண்டு யோகத்தினால் உங்கள் வாழ்க்கையில் ஏற்படக்கூடிய பொது பலன்கள் என்னன்னு பார்க்கலாங்க தனுசு ராசிக்காரங்களே. சாதனைக்கேற்றவாறு உழைத்துக் கொண்டிருக்கும் தனுசு ராசிக்கார அன்பு நேயர்களை நேயர்களே, இந்த மாதம் பொருளாதாரத்தில் மேன்மையும் புகழும் காணப்பட போகிறதுங்க.
உங்களுடைய வாழ்க்கையிலிருந்து பிரச்சனைகளுக்கெல்லாம் முடிவுக்கு வரப்போகுது. குடும்பம்னு எடுத்துக்கிட்டா ஒற்றுமை அதிகரிக்க போகுது. மனம் கசப்புகள் குறைய போகுது. உற்றார் உறவினர்கள் உங்களுடைய பேரையும் புகழையும் சிறப்பாக சொல்ல போறாங்க. இது நாள் வரைக்கும் தடைப்பட்ட அனைத்து காரியங்களும் தங்கு தடையின்றி நீங்க நினைச்சபடி நடக்க போகுது. உத்தியோகத்தில் இருக்கிறவங்களுக்கு வருமானம் அதிகரிக்க போகுது. அரசு துறையா இருந்தாலும் சரி, தனியார் துறையா இருந்தாலும் சரி, நீங்க வேலை செய்யற துறையில உங்கள் தகுதிக்கு ஏற்ற அளவுக்கு சம்பள உயர்வு, பதவி உயர்வெல்லாம் கிடைக்க போகுதுங்க. உங்களுடைய வாழ்க்கையே சிறப்பா மாறப்போகுது. ஷேர் மார்க்கெட் துறையில இன்வெஸ்ட்மெண்ட் செஞ்சிருந்தீங்கன்னா உங்களுக்கு இரட்டிப்பான லாபம் கிடைக்கும். பெண்களை பொறுத்த வரைக்கும் ஆடை ஆபரணங்கள் வாங்கி மகிழ போறீங்க. வாழ்க்கை துணையோட சந்தோஷமான வாழ்க்கைய வாழ போறீங்க. பெற்றோர்களுக்கு உதவி செய்ய போறீங்க. கலைத்துறையில் இருக்கிறவங்களுக்கு எடுத்துக்கிட்டா உங்களுடைய திறமைகளை வெளிப்படுத்தக்கூடிய மாதமாக இந்த மாதம் அமைஞ்சிருக்கு. உங்களுடைய வாழ்க்கையில இந்த இரண்டு ராஜயோகங்களும் பலவிதமான அதிசயங்களை செஞ்சு காத்துட்டு இருக்கு. பெண்களை பொறுத்தவரை வீட்டுலதான் இருக்கணும் அப்படின்னு இல்லாம உங்களுடைய திறமைகளையும் வெளிப்படுத்தக்கூடிய காலகட்டமா இந்த இரண்டு ராஜயோகங்களும் அமைஞ்சிருக்கு. உங்க வாழ்க்கையில நீ சிறப்புகள் மட்டும்தான், தோல்விங்கிற பேச்சுக்கு இடமே கிடையாதுங்க. ஓவியத்துறையில் இருக்கிறவங்க ஓவியத்துல மிகப்பெரிய சாதனையை படைக்க போறாங்க. படிச்சிட்டு இருந்த குழந்தைங்க கல்வியில சாதனைய ப- படைக்க போறாங்க. அவங்க அவங்க அவங்கவுங்க துறையில ஒரு சிறந்த இடத்தை பிடிக்க போறாங்க தனுசு ராசிக்காரர்களே. திருமண வயதில் இருப்பவர்களுக்கு திருமண தடை நீங்கி திருமணம் கைகூடி வரப்போகுது. குழந்தை பேறு இல்லாதவங்களுக்கு குழந்தை பேறு கிடைக்க போகுது. குடும்பத்துல அமைதி நிலவ போகுது. நினைச்ச காரியங்கள் எல்லாமே நினைச்சபடி நடக்க போகுது. வாழ்க்கையில சந்தோஷம் இரட்டிப்பா கிடைக்க போகுது. சொல்ல போனா உங்களுடைய ஆசைகள் அனைத்துமே நிறைவேற போகுதுங்க. அடுத்ததாக ஒவ்வொரு நட்சத்திரக்காரர்களுக்கும் எப்படி இருக்கும் இந்த இரண்டு ராஜயோகங்களும் அப்படின்னு பார்க்கலாங்க. முதலாவதாக மூல நட்சத்திரம். உங்களுக்கு இந்த இரண்டு விதமான ராஜயோகங்களும் தொழிலில் லாபத்தை அள்ளித்தரப்போகிறது. கையில் பணப்புழக்கம் அதிக அளவில் இருக்க போகிறது. நாலு பேர்த்துக்கிட்ட கடன் வாங்கிட்டு வாழ்ந்துட்டு இருந்த உங்களுடைய வாழ்க்கையில நாலு பேருக்கு கடன் தர அளவுக்கு பொருளாதாரம் உயரப்போகுது. குலதெய்வ வழிபாட்டால உங்களுடைய வாழ்க்கையில இது நாள் வரைக்கும் தடை தாமதங்கள் எல்லாம் விலக போகுது. இனி தடை தாமதங்கிற பேச்சு கிடமே கிடையாது. கலைத்துறையினருக்கு முன்னேற்றம் ஏற்பட போகுது. உத்தியோகங்கள் இருக்கிறவங்களுக்கு மதிப்பு மரியாதை உயரப்போகுது. அரசு உத்தியோகத்துல வேலை செஞ்சீங்கனாலும் சரி, தனியார் உத்தியோகத்துல வேலை செஞ்சீங்கனாலும் சரி, உங்களுடைய தகுதிக்கும் உங்களுடைய திறமைக்கும் ஏத்த அளவுக்கு நல்ல வேலைகள் உங்களுக்கு கிடைக்க போகுது. குடும்பத்துல அமைதி நிலவ போகுது. திருமணம் கைகூடி வரப்போகுது. குழந்தை பேரு கிடைக்க போகுது. பூர்வீக சொத்துல இருந்த பிரச்சனை நீங்கி உங்க கையில பூர்வீக சொத்து வந்து சேரப்போகுது. குடும்பத்துல ஒரு அமைதி, பிரச்சனையே இல்லாத ஒரு அமைதி நிலவ போகுதுங்க. சந்தோஷமான வாழ்க்கையை வாழ போறீங்க.
அடுத்ததாக பூராடம். உங்களுக்கு இந்த இரண்டு விதமான ராஜயோகங்களும் என்ன பலன்களை தருதுன்னு பாத்தீங்கன்னா, பொருளே பொருளாதாரத்துல முன்னேற்றம் காணப்படும், வாகன சேர்க்கை ஏற்பட போகுது, ஆடை ஆபரணங்கள் வாங்க போறீங்க, நிலம் வாங்க போறீங்க, வீடு கட்ட போறீங்க, திருமண தடை நீங்க போகுது, வேலை செய்யும் பிள்ளைகள் குடும்ப தேவைகளை எல்லாம் பூர்த்தி செய்ய போறாங்க, குடும்பத்துல ஒரு மன நிம்மதி நிலவ போகுது, ஆசைகள் எல்லாமே நிறைவேற போகுது. ஒரு நபர் உங்களுடைய வாழ்க்கையில வரப்போறாங்க. அந்த ஒரு நபர்னால உங்களுடைய வாழ்க்கையே தலைகீழா மாறப்போகுது. அந்த நபர் ஒவ்வொரு வாழ்க்கை ஒவ்வொருவருடைய வாழ்க்கையை பொறுத்து மாறுபடுவாங்க. ஒருத்தவங்களுக்கு காதலியா இருக்கலாம், ஒருத்தவங்களுக்கு காதலானா இருக்கலாம், நண்பர்களாக இருக்கலாம், பிரிஞ்சு சென்ற அப்பா அம்மாவா இருக்கலாம், பிரிஞ்சு சென்ற சொந்த பந்தங்களா இருக்கலாம், நட்பாக இருக்கலாம், எந்த உறவாக வேணாலும் இருக்கலாம். அவங்கவுங்க சூழ்நிலைக்கு ஏற்றார் போல ஒரு நபரினுடைய வருகையால் உங்களுடைய வாழ்க்கையில் ஏற்படக்கூடிய சந்தோஷம் அப்படிங்கிறது இரட்டிப்பா கிடைக்க போகுது. ஆசைகள் அனைத்துமே நிறைவேற போகுதுங்க. அடுத்ததாக உத்திராடம் ஒன்னாம் பாதம். உங்களுக்கு இந்த இரண்டு விதமான ராஜயோகம் என்ன பலன்களை தருதுன்னு பாத்தீங்கன்னா, உத்தியோகத்தில் இருக்கிறவங்களுக்கு ஊதிய உயர்வு வந்து சேரப்போகுதுங்க. தொழிலதிபர் அதிபர் இருப்பாங்கல்ல, அவங்களுக்கெல்லாம் தன்னோட தொழிலை விரிவுபடுத்துறதுக்கான வாய்ப்பு கிடைக்க போகுது. வியாபாரிகள் எடுத்துக்கிட்டா லாபம் இரட்டிப்பா கிடைக்க போகுது. பிள்ளைகளால பெற்றோருக்கு பெருமை வரப்போகுது. நீண்ட காலமா இருந்த சொத்து பிரச்சனை எல்லாம் நீங்க போகுது. அரசியல்வாதிகளுக்கு வதந்திகள் எல்லாம் நீங்க போகுது. சந்தோஷமான நிம்மதியான வாழ்க்கையை வாழ போறீங்க. குடும்பத்துல அமைதி நிலவ போகுதுங்க. திருமண வயதில் இருக்கிறவங்களுக்கு திருமணம் நடக்க போகுது. குழந்தை பேரு கிடைக்க போகுது. பூர்வீக சொத்துக்கள் உங்க கையில வந்து சேர போகுது. பிரச்சனைங்கிற பேச்சுக்கு இடமே கிடையாது. இதனால் வரைக்கும் நிலுவையில் இருக்கிற கோர்ட்டு கேஸ்ல எல்லாம் உங்களுக்கு சாதகமான பலன்கள் வரப்போகுது. நீங்க நினைச்ச அனைத்து காரியங்களுமே அனைத்து ஆசைகளுமே நினைச்சபடி நிறைவேற போகுது. உங்க வாழ்க்கையில மென்மேலும் நல்லதெல்லாம் நடக்க இந்த சின்ன பரிகாரத்தை பண்ணுங்க. ஞாயிற்றுக்கிழமை வியாழக்கிழமைகள்ல உங்க வீட்டுக்கு பக்கத்துல இருக்கிற சிவன் ஆலயத்திற்கு போயிட்டு சிவபெருமான வணங்கிட்டு வாங்க. உங்க வாழ்க்கையில நன்மைகள் இரட்டிப்பா நடக்குங்க. நல்லதே நடக்கும், நல்லது மட்டும்தாங்க நடக்கும். ஓம் சிவபெருமானே போற்றி, ஓம் சிவபெருமானே போற்றி, ஓம் சிவபெருமானே போற்றி. நன்றி, வணக்கம்.